ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடத்தணும்னு சொல்லிட்டு பத்மா முடிவு எடுத்திருந்தாங்க. இதனால ரகுராமுக்கும் வேறு வழி இல்லாமல் அவங்களும் அமைதியாக இருந்துடவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜானகி, சிவா, மணி இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பத்மா வந்து அவங்க ரகுராம் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா இதுக்கு மேலே வந்து நம்ம அமைதியாக இருக்கிறதுல எந்த வித பிரச்சனையும் கிடையாது. சரி, என்ன இருந்தாலும் சரிதான், சாருவோட வாழ்க்கையை என் பையன் வந்து நாசம் பண்ணியிருக்கிறான். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு நம்ம வந்து ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லவோ, அதனால அங்கே பாரு சீனு, நீ தான் வந்து சாரு குளத்துல தாலி கட்டி ஆகணும் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே ஜானகி அப்படியே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரமணி பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பத்மா இந்த மாதிரிக்கு நீ முடிவு எடுத்திருக்கிற, சீனு சரியான ஒரு நிலைமையில இல்லை, அது மட்டும் இல்லாம மாயா வர வீட்டில் இல்லாம இருக்கிறா, அப்படி இருக்கும்போது நீ எப்படி வந்து அவங்க வாழ்க்கையை நீ தீர்மானிக்க முடியும் அப்படிங்கும்போது, என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அவன் நாசம் பண்ணி இருக்கிறான், அப்படி இருக்கும்போது அதை நான் தானே சரி பண்ணணும், என்ன இருந்தாலும் நான் ஒரு பெத்த தாய், அப்படி இருக்கும்போது நான் தானே என் பையனோட வாழ்க்கையை நான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், என்ன நினைச்சிட்டு இருக்கிற, ஏற்கனவே சீனு கல்யாணமானவன், அப்படி இருக்கும்போது நீ எப்படி வந்து நீ சாருவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு ரமணி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வந்து அவங்க பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருமா, என் பையன் வந்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான், அப்படி இருக்கும்போது வேற என்ன பண்றதுக்கு, இன்னும் அந்த பொண்ணை வேற யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா, யாருமே கல்யாணம் பண்ணிக்க முன் வர மாட்டாங்க, அப்போ அவளுடைய கதை முடிஞ்சா போறேன்னு சொல்லிக்கிட்டு நான் பார்த்துட்டு இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ, ரமணி பாட்டிக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. அப்ப ரகுராம் கிட்ட வந்து சொல்றாங்க, என்ன ரகு இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற, நீ ஏதாவது ஒரு முடிவு எடுத்து நீ சொல்லு அப்படிங்கும் போது அப்ப ரகுராம் வந்து சொல்றாங்க, சீனு சரியான ஒரு நிலைமையில இல்ல, அப்படி இருக்கும்போது இப்ப நான் என்ன சொல்றதுக்குன்னு எனக்கு தெரியல அப்படிங்கவோ, அது மட்டும் இல்லாம இது சீனுவோட வாழ்க்கை, அதனால அவங்க மூணு தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பத்மா, மணி, அதுக்கப்புறம் மாயா இவங்க மூணு பேர் தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லியிருந்தாங்க. உடனே பத்மா இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. போற மாமா அண்ணனே இப்படி சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது, அந்த மாயா எங்க போனாலும் அவளை காணல, அதே மாதிரிக்கு இந்த சரவணனும் எங்க போனாலும் தெரியல, ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த விஷயத்த வந்து கேள்விப்பட்டு தான் சரவணன் இங்க இருந்து போயிட்டானா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதுக்கு மேல யாருக்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் முடிவு எடுத்துட்டோம்ல, நான் என்ன இருந்தாலும் சீனுவோட அம்மா தானே, நான் முடிவு எடுத்துட்டோம்ல, சீனு நீ போய் மணமேடையில போய் உட்காரு, சாரு நீயும் போ அப்படின்னு சொல்லவும் உடனே சாரு மகாலிங்கம் அதுக்கப்புறமா வந்து மகாலிங்கத்தோட ஒய்ஃப் இவங்க எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ பத்மா நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் சரியா நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், இங்க பார்த்தோம்னா ஜானகி, சிவா, மணி இவங்க மூணு பேருக்கும் என்ன பண்ணுதுன்னே தெரியல. ரகுராமுக்கும் இது சுத்தமா இஷ்டம் இல்லை, ஆனாலும் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு பத்மா, மாயா வர வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படிங்கிறாங்க. சரி அண்ணே, நீங்களே போய் மாயாவை கூட்டிட்டு வாங்க, அவள் எங்கே பண்ணானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், கொஞ்சம் நீ பொறுமையா இரு அப்படிங்கிறாங்க. நீங்கள் எவ்வளோதான் வந்து அதாவது பொறுமையாக நீ இருக்க சொன்னாலும் சரிதான், மாயா வரப்போகிறது கிடையாது அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பாருங்க அண்ணி, உங்களுக்கு 10 நிமிஷம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயே மாயாவை எங்கே இருந்தாலும் நீங்கள் அழைச்சிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, சீனுவை வந்து சாரு கழுத்தில் தாலி கட்ட வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிடவும், உடனே வந்து என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, சீனை அழைச்சிட்டு போய் அவனுக்கு பட்டி வச்சு சட்டை எல்லாம் போய் உடுத்துட்டு வாங்க அப்படிங்கவும் அப்போ சீனை வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியாமல் அவங்க வந்து அப்படியே வந்து தள்ளாடியபடியே நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கவும் அப்போ மணி வந்து சீனுவை பார்த்தோம்னா அவங்க அழைச்சிட்டு போய் ஒரு குடம் தண்ணியை தூக்கி தலையில ஊத்துறாங்க. டேய், எல்லா பிரச்சனையும் ஒன்னால தாண்டா, என்னடா பண்ணி வச்சிருக்கிற, இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, நீ என்னன்னா வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு இப்படி இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சீனு வந்து அப்படியே வந்து சரியான அந்த மயக்கத்துல இருந்து அவங்க வெளியே வராங்க. அப்போ உடனே கேட்குறாங்க, அப்பா என்னப்பா ஆச்சு, எதுக்காகப்பா என் தலையில தண்ணியை தூக்கி ஊத்துறீங்க அப்படிங்கவும், நீ தலையில தண்ணியை தூக்கியா ஊத்துன, மாயா தலையில நீ வந்து இதுவே வந்து இறக்கி வச்சிருக்கிற, இங்க பாரு என்ன நடந்திருக்கு பாரு அப்படிங்கவும் என்னப்பா நடந்துச்சு அப்படிங்கும்போது அப்ப மணி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கிட்டதுமே சீனு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அப்படிலாம் ஒண்ணு இல்லப்பா அப்படிங்கும்போது உடனே வந்து என்ன ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற, அதை கண்ணால கண்ட காட்சி நாங்க எல்லாருமே தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லமோ இது கிட்டதுமே வந்து சீனு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்பா நான் சொல்றது கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லும் போது மாயா எங்கப்பான்னு சொல்லி கேட்கவும் மாயா எங்க போனாலும் தெரியல, ஃபோன் பண்ணினாலும் ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறா, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனா உங்க அம்மா என்னன்னா இப்போ உனக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு ஒத்த கால நின்றுட்டு இருக்கிறா அப்படிங்கவும் அடுத்து பத்மா அங்க வராங்க. என்ன பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, அங்க முகூர்த்தத்துக்கு வர டைம் ஆகி போச்சுது, அதனால அவனுக்கு போய் வந்து ட்ரெஸ்ஸை மாத்தி கூட்டிட்டு வாங்க அப்படிங்கவும் நீங்க வந்து சொன்னா பேசிக்கிட்டு தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை வர சொல்றாங்க. இங்க பாருங்க சீனுவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை உடுத்து உன்னை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் மணி உடனே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்க பாரு பத்மா, நீ ஏதோ அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டு இருக்கிற, நான் சொல்றது கேளு, மாயா வர வரைக்கும் நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்க பாருங்க இதுக்கு மேல எல்லாம் அமைதியாலாம் இருக்க முடியாது, நான் கொடுத்த டைம் முடிஞ்சாச்சுது, அவ எங்க போனாலும் அவ எங்கேயாவது ஊரை சுத்த போயிருப்பா அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு இந்த மாதிரிக்கெல்லாம் என் மருமகளை பத்தி நீ பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும், ஆமா உங்க மருமக எங்க போனா அப்பவே கூட்டிட்டு வர வேண்டியதுதானே அப்படிங்கும்போது நீ கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படிங்கும்போது இங்க பாருங்க பொறுமையெல்லாம் இருக்க முடியாது, இப்படி ஒரு இது நடந்து போச்சுது, அண்ணனே அமைதியா இருக்கிறாரு, நீ என்னன்னாலும் செய்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டாரு, நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அவன் நாசம் பண்ணி இருக்கிறான், அதை சரி பண்ண வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை, அதனால நான் எல்லாம் சரியாக தான் செஞ்சுட்டு இருக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாரு பார்த்தோம்னா நீ மணமேடையில் போய் உட்கார் அப்படிங்கவும் பார்வதி வந்து அப்போ சாருவை மணமேடைக்கு கூட்டிட்டு போறாங்க. சாரு நீ நினைச்ச மாதிரிக்கே வந்து உன் கழுத்துல நான் கொஞ்ச நேரத்தில் சீன தாலி கட்ட போறா அப்படின்னு சொல்லவும், ஆமா சித்தி இந்த அளவுக்கு போகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா பத்மா தான் கரெக்டாக எல்லாம் செஞ்சுட்டாங்க பிளான் போட்டு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து பத்மா வந்து சீனுவை அழைச்சிட்டு வராங்க. அப்போ சீனு வந்து வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் சீனுவை வலுக்கட்டாயமாக அழைச்சிட்டு வராங்க. இங்கே பாரு நீ மட்டும் இப்போ சாரு கழுத்தில் தாலி கட்டலன்னு வச்சுக்க, ஏன் அப்புறமா அவங்க மூணு ஒரு கடையை முடிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் நீயும் நிரந்தரமாக உள்ளே போக வேண்டியது தான், இதெல்லாம் உனக்கு தேவையா, நீ பண்ணின தப்பு தானே, இது எல்லாத்துக்கும் காரணம் வா அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை இழுத்துட்டு போகவும் சீனுவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, மணமேடையில் வந்து உட்காருதாங்க. அப்போ வந்து இங்கே ஜானகிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, ஐயோ மாயாவையும் காணல தனாவையும் காணல எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல சொல்லிட்டு அவங்க எல்லா ரூம்லேயும் போய் தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தனா வந்து பார்த்தோம்னா ஒரு ரூமுக்குள்ளே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கதவு திட்டிகிட்டே இருக்கவும் அங்கே வந்து ஜானகி வந்துருந்தாங்க. என்னது தனாவோட குரல் கேட்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதவை திறக்கவும் தனா வந்து அங்கே ரூம்ல இருந்து வெளியே வராங்க. என்ன தனா உன்னை யாரு உள்ள வச்சு பூட்டிட்டு போனாங்க அப்படிங்கவும் எல்லாம் பத்மாத்தையும் பார்வை சித்திந்தம்மா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கிற தானா, மாயா எங்க போனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அம்மா இந்த மாதிரிக்கு சீனு மாமாவுக்கு அவங்க வந்து இந்த மாதிரிக்கு ட்ரிங்க்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, கொடுத்துக்கிட்டு இப்படிலாம் பிளானை போட்டாங்கம்மா அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து ஜானகிக்கு தூக்கி வாரி போடுது. அப்ப எல்லாம் திட்டம் போட்டு தான் அந்த பத்மா பண்ணியிருக்கிறாளா அப்படிங்கும்போது, ஆமாம்மா அத்தை தான் எல்லாம் திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும், அப்ப மாயா எங்க போனான்னு சொல்லி கேட்கும்போது மாயாவும் சரவணனும் வந்து சரவணனோட அம்மாவை இந்த மாதிரிக்கு மறைச்சு வச்சிருக்கிறாங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக தான் அவங்க ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்கம்மா அப்படிங்கவும் இது கட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. தனா வா தனா, அங்க என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்றதுக்காக பத்மா வந்து எல்லா திட்டமும் போட்டு அவ கூட்டிட்டு போயிட்டா, இப்ப என்ன பண்ண நடக்குதோ தெரியல, சீக்கிரமா அந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தணும் வான்னு சொல்லிட்டு தனாவை அழைச்சிட்டு ஜானகி கீழே இறங்கி வராங்க. தனாவை பார்த்ததுமே பத்மாவும் பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ என்னங்க வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ வந்து ஜானகி வந்து சொல்றாங்க, பத்மா நீ போட்ட திட்டம் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது என்ன நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்ப தனா சொல்றாங்க, ஆமாத்த நீங்க தானே எல்லா திட்டமும் போட்டீங்க அப்படிங்கவும், ஓஹோ என்ன இருந்தாலும் சரிதான், மாயா உங்க தங்கச்சி பொண்ணுல, அதனாலதான் இந்த மாதிரிக்கு பழியை தூக்கி கடைசியில ஏன் மேலேயே நீங்க போட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு பத்மா சொல்லவும் அப்ப தனா சொல்றாங்க, இங்க பாருங்க எல்லாமே நீங்க பண்ணின பிளான் தான் அப்படிங்கும் போது இங்க பாருதானா மாயாவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது. ஆனா இங்க என்னன்னா ஒரு சாருவோட வாழ்க்கையை நாசம் பண்ணி இருக்கிறான் என் பையன், அதனால இதுக்கு மேல நீங்க எது பேசுனாலும் நான் கேட்க போறது கிடையாது. அது மட்டும் இல்லாம மாயாவை காப்பாத்துறதுக்காக எல்லா பழையும் தூக்கி நீங்க ஏன் மேல போட்டுட்டு இருக்கிறீங்களா, இங்க பாத்தீங்களான்னா அண்ணியும் தனாவும் என்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப ரகுராம் வந்து சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லவும் ஜானகிக்கும் தனாவுக்கும் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க ஐயரை நீங்க வந்து சொல்லுங்க மந்திரத்தை அப்படிங்கவும் அப்ப ஐயரும் மந்திரத்தை சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா தாலியை வந்து தொட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துலையும் வந்து தொட்டு கும்பிட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க பார்வதி. அடுத்ததான் சீனு கையில வந்து தாலி எடுத்து கொடுக்குறாங்க சாரு கழுத்துல கட்ட சொல்லி. சீனுவும் அந்த தாலியை வாங்குறாங்க. அப்போ வந்து பத்மா, பார்வதி, மகாலிங்கம், சாரு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் என்ன சீனு பார்த்துக்கிட்டு இருக்கிற, தாலி எடுத்து சாரு கழுத்துல கெட்டு அப்படின்னு சொல்லவும் சீனு வந்து அவங்க கெட்டுறதுக்காக போறாங்க. கரெக்டான நேரத்துல மாயா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. வந்ததுமே பத்மாவை போட்டு வெளுத்து வாங்குறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்க.